ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கார்டனிங் வீடியோவும் கிடையாது, குக்கிங் வீடியோவும் கிடையாது. அதுக்கு பதிலாக கார்டனில் நான் ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டு கார்டனுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டை பற்றின வீடியோ. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா marangothi. ஆக்சுவலி ரொம்ப நாள் கழித்து வந்து நான் வந்து பார்க்குறேன். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி பார்த்துருக்கேன். லாஸ்ட்டாக நான் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8th standard 7th standard படிக்கும்போது பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த marangothi வந்து முன்னாடியெல்லாம் அடிக்கடி வரும். எங்கள் வீட்டில் எப்படி நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் எப்போ பாரு அது கொத்திட்டே இருக்கும், அடிக்கடி வந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்ப மரமும் இல்லை, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு பதிலாக மண்ணை மாங்கு மாங்குன்னு போட்டு கொத்திக்கிட்டு இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ஆக்சுவலி பார்க்குறேன், சந்தோஷமாக இருந்தது. அண்ட் காலையில் தோட்டத்துக்கு போனால் அப்போவும் ரொம்ப நாள் கழித்து pattupoochi உண்மைக்குமே அடிக்கடி பார்க்கல. ஏன்னா தோட்டத்து பக்கம் போனால் தானே, போகவே இல்லை ரொம்ப வருஷமாக. இப்போ தான் வந்து இங்கே வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கேன். ஸோ pattupoochi ரொம்ப நாள் கழித்து சின்ன வயசில் பார்த்த எல்லாத்தையும் பார்க்கும்போது திரும்ப பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்க பீஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.